செய்தியாளர் பார்த்திபன் வழங்க கேட்கலாம். பார்த்திபன், வேளாங்கண்ணி புனித ஆரோக்கிய மாதா பேராலயத்தின் ஆண்டு திருவிழா இன்று மாலை கொடியேற்றத்துடன் கோலாகலமாக தொடங்கவிருக்கிறது. இது தொடர்பான மேலும் விவரங்கள் என்ன சொல்லுங்க.
இந்தியாவின் பேராலய அந்தஸ்து பெற்ற எட்டு தேவாலயங்களில் ஒன்றாகவும் உலக புகழ்பெற்ற வழிபாட்டு தலமாகவும் கீழ்திசை நாடுகளின் லூர்து நகரம் என்று அழைக்கக்கூடிய வேளாங்கண்ணி புனித ஆரோக்கிய அன்னை பேராலய ஆண்டு பெருவிழா இன்று கொடியேற்றத்துடன் தொடங்குகிறது. பல்வேறு சிறப்புகளை பெற்ற வேளாங்கண்ணி பேராலய ஆண்டு பெருவிழாவில் ஒவ்வொரு ஆண்டும் ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி தொடங்கி செப்டம்பர் மாதம் எட்டாம் தேதி மாதா பிறந்தநாள் அன்று வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டு திருவிழா நிறைவு பெறும். இதற்காக பல்வேறு ஏற்பாடுகளை மாவட்ட நிர்வாகம் மற்றும் பேராலய நிர்வாகம் சார்பில் செய்யப்பட்டிருக்கிறது. குறிப்பாக திருவிழா நாட்களில் வரக்கூடிய பக்தர்களுக்கு தேவையான குடிநீர், தங்குமிடம் உள்ளிட்ட வசதிகள், அதே போல சலுகை விலையிலான உணவுகள் உள்ளிட்டவைகள் வழங்கப்பட்டு வருகிறது. அதே இந்த நிலையில பார்த்தீங்கன்னா வேளாங்கண்ணி பேராலயத்தை பொறுத்த வரைக்கும் இந்தியா மட்டுமல்லாது வெளிநாடுகளை சேர்ந்த ஆயிரக்கணக்கான பக்தர்களும் தற்பொழுது வந்து குவிந்து வருகின்றனர். சுமார் பத்து லட்சத்திற்கும் மேலான பக்தர்கள் இங்கே குவிந்திருக்கிறார்கள். நாளை மாலை சரியாக நான்கு ஐம்பது மணிக்கு கொடி ஊர்வலமானது பேராலயத்திலிருந்து தொடங்கும். அதனைத் தொடர்ந்து ஐந்து நாற்பத்தி ஐந்து மணிக்கு வேளாங்கண்ணி பேராலயத்தில் பேராலய ஆயர், அதாவது தஞ்சை மறை மாவட்ட ஆயர் சகாயராஜ் புனித கொடியை ஏற்றி வைக்கிறார். அதே போல அதனைத் தொடர்ந்து நவநாட்கள் திருப்பலி உள்ளிட்டவைகள் நடைபெற இருக்கிறது. இந்த இதனை ஒட்டி பக்தர்கள் வருகைக்காக பல்வேறு முன்னேற்பாடுகளை செய்து வருகின்றார்கள். குறிப்பாக வேளாங்கண்ணி நகரத்திற்குள் எந்த பேருந்துகளும் அனுமதிக்கப்படவில்லை. அதே போல கடற்கரையில் குளிப்பதற்கு மாவட்ட ஆட்சியர் தடை விதித்திருக்கிறார். அரசு போக்குவரத்து கழகம் சார்பில் தமிழகம் முழுவதிலுமிருந்து சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட்டிருக்கிறது. இதே போல இந்திய ரயில்வே சார்பில் பதினெட்டு சிறப்பு ரயில்கள் இந்தியா இந்தியாவின் பல்வேறு மாநிலங்களிலிருந்து இயக்கப்படுகிறது. குறிப்பாக இங்கே இருநூறு கிலோமீட்டருக்கு அப்பாலும் சரி பக்தர்கள் நடந்து வந்து வேளாங்கண்ணியில் குவிந்து வருவதால் இங்கு பெரிய ஒரு நெருக்கடியான ஒரு சூழ்நிலை இருப்பதனால் போக்குவரத்திலையும் மாற்றம் செய்யப்பட்டிருக்கிறது. அதே போல இன்று நாகப்பட்டினம் மாவட்டத்தில் நாகப்பட்டினம் கீழ்வேளூர் தாலுகாவில் விடுமுறையும் அளிக்கப்பட்டிருக்கிறது.
வேளாங்கண்ணி புனித ஆரோக்கிய மாதா பேராலய ஆண்டு திருவிழா இன்று மாலை கொடியேற்றத்துடன் தொடங்கவிருப்பது தொடர்பான விவரங்களையும் பக்தர்களுக்கு செய்யப்பட்டிருக்கக்கூடிய முன்னேற்பாடு பணிகள் தொடர்பான விவரங்களையும் வழங்கியதற்கு நன்றி. தென்காசி மாவட்டம்.